எம்ஜிஆர் வந்து தொப்பின்னு கூப்பிடுற ஒரே ஆள் பழனி பாபா தான். அவன் வந்து எல்லாரையும் தான் பேசுவார் பழனி பாபா.
ஆமா ஆமா.
பழனி பாபா மேல வந்து எம்ஜிஆர் வழக்கு தொடுத்து ஒரு வாட்டி கோர்ட்டை கொண்டு நிப்பாட்டிட்டாங்க. பழனி பாபா எதிர்ப்பாயிட்டு. ஏன்னா ஜெயலலிதாவோட வருகை பழனி பாபாவுக்கு பிடிக்கல. ஜெயலலிதாவோட வருகை வந்து பழனி பாபா ரொம்ப பிராமணர்களை ரொம்ப எதிர்த்தார் பழனி பாபா. அப்ப கோர்ட்ல போய் எம்ஜிஆர் நீங்க அவன் சொன்னீங்களாமா? எம்ஜி ராமச்சந்திரன். ஆமாங்க, அவன் தான் என்றும் 16ங்கிறான், எனக்கு வயசு 26, அதனால அவன் சொன்ன வயசுல கம்மியா உள்ளவன் தானே அப்படின்னாரு. அந்த மாதிரி கேரக்டர் அவர். அவருடைய சட்ட திறமைக்கெல்லாம் ஆளே இல்லை.
நான் அப்படி சொல்லிட்டேன், ஒருக்கா என்ன கோர்ட்ல புடிச்சு கூட்டிட்டு போய் ஏப்பா நீ முதலமைச்சர்லாம் வாடா போடான்னு சொல்லலாமா அப்படின்ட்டாங்க. சார் நான் என்ன சார் பண்ணிட்டு, என் வயசு அப்ப எனக்கு ஒரு 30 வயசு இருக்கும். புதுசா தமிழ் படிச்சனாதான் ஏதோ ஒரு மொழி மறந்துருத்தா, பல இடங்கள பல மொழி பேசுறனாதான் எனக்கு மறந்துருது. கேட்டான். அப்ப நான் சொல்லிட்டேன், சார் அந்த ஆளு தன்னை என்றும் 16ங்கிறான், நான் 25 26 வயசு, அதனால என்ன சார் போ சார் அப்படின்ட்டு.